இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.
தேவ பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ மனுஷனாகிய மோசேயை கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின பாலும் தேனும் ஓடுகிற வளமான கானானுக்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போவாய் என்று அழைத்தார். ஆனால் வழியிலே வருகிற போராட்டங்கள் நிமித்தம் ஜனங்கள் மனம் முறிவடைந்தார்கள். மோசேயை விசனப்படுத்தினார்கள். அந்த வேளையிலே மோசே புலம்பினார், ஆண்டவரே, நான் போவேன் என்று சொன்னீர், என்னை ஏன் கூட இன்னார அனுப்பேன் என்று சொல்லவில்லையே, உம்மோட வழியை எனக்கு தெரிவியும் என்று புலம்ப ஆரம்பித்தார். ஏனென்றால் இப்பொழுது போல அந்த காலத்தில் கூகுள் மேப்லாம் கிடையாது, நம்ம போகிற வழியை அறிய முடியாது. அதனால புலம்பினார். ஆண்டவர் அவருக்கு கொடுத்த பதிலை வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் 33 அத்தியாயத்தில் இப்படி சொல்லுகிறது, ஆண்டவர் இன்னாரை அனுப்பேன் என்று எனக்கு சொல்லலையே, என்ன செய்வது? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். எனக்கு வழி தெரியலையே, வழியை காட்டும், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் என்ன செய்வது என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? என்ன முடிவெடுப்பது என்று எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது ஐயா, தெளிவாக எங்களுக்கு வழி நடத்தக்கூடிய ஆலோசனை சொல்லக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லைன்னு புலம்புறீங்களா? அது பிள்ளைகளோட திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், பிள்ளைகள் மேல் படிப்பாக இருக்கலாம், வேலை விஷயமாக இருக்கலாம், அல்லது ஊழிய காரியமாக இருக்கலாம். எந்த காரியத்துக்காக நீங்கள் குழம்ப தேவையே இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் இருந்தால் ஆண்டவர் இப்பொழுது உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். இளைப்பாறுதல் தருவேன் என்றால் என்ன? I will give you rest. சிலர் இளைப்பாறுதல் என்பதை நினைச்சு மரிப்பதை குறித்து சொல்றாங்க. மரிப்பதை குறித்து வேதம் சொல்வதில்லை. தேவன் எல்லாவற்றையும் படைத்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். அதாவது என்னோட வேலைகள் எல்லாம் முடித்து விட்டேன் என்று இருப்பது தான், நீங்கள் ஓய்வெடுப்பது தான் இளைப்பாறுதல். Everything will be fine for you என்று ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது. எல்லாமே சரியா இருக்கும். கர்த்தர் கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஒரு தேவ பிள்ளை எதை நினைத்து குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சோர்ந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, அவருடைய சமூகம் நமக்கு முன்பாகவே செல்லும். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு இளைப்பாறுதலை தருவார். உபாகமத்தில் எப்படி பார்க்கிறோம், உங்கள் சத்துருக்களை எல்லாம் விலக்கி உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து சுகமாய் இருக்க பண்ணும். அதாவது பாதுகாப்பாக சேஃபாக இருக்கிறது. எனக்கு நிறைய சத்துருக்கள் இருக்குது, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே டென்ஷனாக இருக்குன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்ல, உன் சத்துருக்களை எல்லாம் நான் பார்த்துக்கொள்ள, அவர்களுக்கு விலக்கி உனக்கு பாதுகாப்பை தருவேன், நீ சுகமாய் குடியிருப்பாய். ஒரு தேவ பிள்ளைகளுடைய சத்ருவெல்லாம் விலக்கி நீங்கள் பாதுகாப்பாக நிம்மதியாக இருப்பதான் இளைப்பாறுதல் என்று சொல்லலாம். சிலர் சொல்வார்கள், என் பிள்ளைகள் எல்லாம் வாழ்க்கையில் செட்டில் ஆயிட்டாங்க, நல்ல வேலையில் இருக்கிறாங்க அல்லது நல்ல தொழில் செய்கிறாங்க. அவங்களுக்கு திருமண வாழ்க்கை முடித்து விட்ட பேர பிள்ளைகளால் பார்த்து அவர்களுக்கும் நல்லா வளர்ந்து இன்னைக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆகிருக்கிறாங்க. இதுதான் ஒரு இளைப்பாறுதல். இன்னும் நான் செய்ய முடிக்க வேண்டிய அங்கலாய்ப்பதல்ல, கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிற அந்த இலக்கை அடைவது தான் இளைப்பாறுதல் என்று சொல்லலாம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னாரே, அவருடைய சமூகம் என்றால் என்ன? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நமக்காக இருக்கிறார். ஊழியக்காரர்கள் மேலே கர்த்தர் அபிஷேகமும் இருக்கிறது. அந்த தேவ பிரசன்னத்திலே மலைகள் பர்வதங்கள் மெழுகு போல உருகும். அவர் சமூகம் முன்பாக செல்லும் போது உங்கள் வாழ்க்கையில என்னென்ன போராட்டங்கள் இருக்கோ அவைகளெல்லாம் மெழுகு போல உருகிவிடும். நாம் மின்சாரம் இல்லாத வேளையிலே ஒரு மெழுகுத்திரியை வச்சு எரிய வச்சிருப்போம். அது அந்த தீ திரியில தீ எரிய எரிய அது உருகிக்கொண்டே வரும். அதுபோல தேவ பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக செல்லும் போது உங்களுக்கு என்ன தடைகள்லாம் இருக்குது, எந்த பர்வதங்கள் குறுக்கே இருக்கிறது, அது பண பிரச்சனையாக இருக்கலாம், சத்துருக்கள் போராட்டங்களாக இருக்கலாம், மந்திரவாத வல்லமைகளாக இருக்கலாம், அவைகளெல்லாம் மெழுகு போல உருகுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். மோசே சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லாமல் இருந்தால் எங்களை இவ்விடத்து கொண்டு போகாதீரும். அவர் சமூகம் முன்பாக செல்லும், எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார், உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஒவ்வொரு நாளும் அவரோட சமூகத்திலே நீங்கள் இருக்க வேண்டும். அதிகாலையில் என்னை தேடுபவர்கள் என்னை கண்டடைவார்கள் வேதம் சொல்கிறது. ஜெபத்துக்கு சிறந்த வேளை அல்லது தேவனை தேடுவதற்கு சிறந்த வேளை அதிகாலை வேளையிலே. கர்த்தர் பயன்படுத்திய பாத்திரங்கள் வேதத்தில் பார்க்கலாம், இன்று பயன்படுத்துகிற ஊழியக்காரர்களாக இருக்கலாம். அதிகாலையில் எழுந்து, இருட்டு போன பின்பல்ல, இருட்டோடே எழுந்து, ஏர்லி இன் the morning எழுந்து ஜெபிப்பதை கடமையாக கொண்டார்கள். இயேசுவும் அப்படிதான் செய்தார். தேவ தாசர்களும் கர்த்தர் பயன்படுத்திய வேதத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் முற்பிதாக்களும் அப்படியே அதிகாலை எழுந்து ஜெபித்தார்கள். தங்களுடைய ஊழியத்தையோ சரீர பலவீனத்தையோ எண்ணாமல் அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார். அதனால தான் அதிகாலை என்னை தேடுபவர்கள் கண்டடைவார் என்று சொன்னார்கள். அதுபோல ஏனென்றால் பகலில் நமக்கு சிலர் இரவு அல்லது மாலை ஜெபிப்பது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பகலிலே நம்முடைய சரீரம் களைத்திருக்கலாம், மனத்தளவில் களைத்திருக்கலாம், வேலை பளுக்கள், அலைச்சல், டயர்டாக இருக்கும். அது சிறந்த நேரம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதிகாலையில் எழும்போது இரவு நல்ல ஒரு நித்திரை இருந்திருப்போம், கவலைகளெல்லாம் மறந்திருப்போம், எந்த பிரச்சனை அழுத்தாத அந்த வேளையிலே அந்த நாளினுடைய சிறந்த வேளையை நீங்கள் கர்த்தருக்கு கொடுங்கள். மாத்திரமல்ல, ஜெபம் என்று சொன்னால் அநேகர் என்ன நினைக்கிறார்கள், நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி ஆண்டவர்கிட்ட புலம்போதான் ஜெபம் என்று நினைக்கிறார்கள். நல்லா ஆண்டவரை துதிங்க, அவர் துதிகளின் நடுவில் வாசம் பண்ணுகிறவர். அவருடைய நாமத்தை சொல்லி துதியுங்கள். துதிக்கிறவன் துதிக்கும்போது பரலோகராஜன் நம் நடுவில் இறங்கி வருவதை நாம் பார்க்க முடியும். புலம்பி அழும்போதில்லை, முறுமுறுக்கும் போதில்லை, பிரச்சனைகள் எல்லாம் மறந்துட்டு, கவலைகள் எல்லாம் மறந்து விட்டு கர்த்தருடைய நாமத்தை சொல்லி துதிக்கும் பொழுது, அல்லது அவர் செய்த அற்புதங்களை வேதத்தில் நம்ம பார்க்கிறோமே, அவருடைய கர்த்தர் என்னென்னலாம் அற்புதம் செய்தார் அவைகளை நினைத்து ஒன்றொன்றா சொல்லி துதிக்கும் போது தெய்வ பிரசன்னம் வரும். அவருடைய கேரக்டரை சொல்லி நல்லவர் வல்லவர் என்று சொல்லும்போது தெய்வ பிரசன்னம் வருவதை பார்ப்பீர்கள். அப்படி தெய்வ பிரசன்னம் வரும் பொழுது எப்படி உணர்ந்து கொள்வது என்றால், நம்முடைய ஜெபிக்கும்போது, நாம் ஜெபிக்கும்போது சில வேளையிலே நமக்கு கடினமாக இருக்கும். தொடர்ந்து ஜெபிக்கிறதற்கு நமக்கு ஒரு லீடிங் இருக்காது. சொன்னவற்றையே நம்ம திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருப்போம். அப்பொழுது நம்ம ஜெபத்துக்கு அந்த வேளையில் அறிந்து கொள்ளலாம் சில சத்துரு போராட்டங்கள் இருக்கிறது. சில வேளையில பயம் இருக்கும், நம்முடைய ஆவியானவர் அதை உணர்த்துவார். சில வேளையிலே ஜெபிக்கும்போது தூக்கம் கூட வரும். சில வேளையிலே களைப்பாக இருக்கும், ஜெபித்தது போதும் என்கிற அளவில் இருக்கும். ஆனால் தேவ பிரசன்னம் வருவது எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், நம்மை அறியாத ஒரு பரலோக சமாதானம், பியாண்ட் அவர் நாலேஜ், நம்முடைய புத்தி கட்டாத ஒரு பரலோக சமாதானம். 1000 பிரச்சனை இருக்கும், அதை நினைச்சு புலம்பாம கர்த்தர் பார்த்து கொள்வார். என் பிரச்சனை எல்லாம் ஆண்டவர் பொறுப்படுத்திட்டாரு, அவர் இனி அது என்னுடைய பிரச்சனை இல்லை, கர்த்தரோட பிரச்சனை, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார் சொல்லி உங்கள் கவலைகளெல்லாம் ஆண்டவர் மேலே வைத்து விட்டு இருக்கும்போது பரலோகத்திலிருந்து ஒரு இனம் புரியாத சமாதானம், ஹெவன்லி பீஸ் உங்களை நிரப்பதை பார்க்கலாம். மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது அவருடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம் உண்டு. அதுவரைக்கும் ஜெபிக்க துவங்கும்போது இருந்த கவலை மாறிவிடும், கண்ணீர் மாறிவிடும், துக்கம், சஞ்சலம், வருத்தம் எல்லாம் மாறி என்னன்னே புரியாத ஒரு பரலோக சமாதானமும் பரலோக சந்தோஷத்தும் உங்களுக்கு வரும். அதுதான் தெய்வ பிரசன்னத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த வேளையிலே தெரியலாம், கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டார், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் பரலோகம் பொறுப்பெடுத்துக் கொள்வது, நிச்சயம் அதுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார், கர்த்தரின் யாவும் செய்து முடிப்பார். நிச்சயத்தோடு கூட நீங்கள் உங்கள் ஜெபரை விட்டு கடந்து உங்களுடைய தினசரி பணிகளுக்காக அல்லது ஊழியங்களுக்காக நீங்கள் வெளியே கடந்து வர முடியும். அவருடைய சமூகம் முன்பாக செல்லட்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கோணல்மானதெல்லாம் நீக்குவார். பிரச்சனைகள் மெழுகு போல உருகும். ஆனால் ஒரு தீர்மானம் எடுங்க, தேவ பிரசன்னத்தை நான் உணராமல் என் ஜெப வேளையை ஒரு நாளும் நான் முடிக்க மாட்டேன். நான் டைம் பார்த்து ஜெபிக்கிறது இல்லை, தேவ பிரசன்னம் என் கூட வரணும். தேவ பிரசன்னம் உணர்ற வரைக்கும் நான் ஜெபிப்பேன் முடிவு எடுப்பீங்களா? மாத்திரமல்ல, நாம் பாவம் செய்துவிட்டு ஒருவேளை ஜெபிக்கலாம். ஆனால் பாவம் செய்தால் அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தால், தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் எங்கள் தேவ பிரசன்னத்தை உணர முடியாது. அந்த வேளையில நம்மை ஆராய்ந்து பார்த்து எல்லாம் சரி செய்யும் பொழுது அந்த ஹெவன்லி பீஸ் உங்களை மூடும், ஹெவன்லி ஜாய் உங்களை மூடும். தீர்மானம் எடுப்பீங்களா? நான் தேவ பிரசன்னத்தை உணர்ற வரைக்கும், தேவ பிரசன்னம் என்னை சூழ்ந்திருக்கிறதை நான் அறிகிற வரைக்கும் என் ஜெபத்தை நிறுத்த மாட்டேன்.
கர்த்தர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவாராக.